பிரித்தானியாவில் இடம்பெற்ற மாவீரர் நாள் நிகழ்வின் போது தேசிய தலைவருக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இடம்பெற்ற முதலாவது நிகழ்வாக இந்த நிகழ்வு பார்க்கப்படுகிறது. எனவே அது குறித்து விரிவாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் நேற்று நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் இடம்பெற்ற மாவீரர் நாள் நிகழ்வுகளினுடைய ஒரு தொகுப்பு இருக்கிறது, அதனையும் பார்க்க இருக்கின்றோம். இம்முறை இடம்பெற்ற மாவீரர் நாள் நிகழ்வுகளின் போது இராணுவ கெடுபிடி எதுவுமே இல்லை என்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு நன்றி கூறப்பட்டிருக்கிறது. எனவே அது குறித்த சில விவரங்களையும், நாட்டு மக்கள் அனைவருக்கும் காலநிலை தொடர்பான கடுமையான எச்சரிக்கைகள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு மிகவும் மோசமான காலநிலை நிலவும் எனவும் நாடு முழுவதுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அது குறித்த மேலதிக விவரங்களையும், அத்துடன் ஒரு சில முக்கியமான காணொளிகள் இருக்கின்றன. குறிப்பாக ஒரு நபர் மண் சரி ஒன்றிலிருந்து எப்படி தப்பி வருகிறார் என்பது சம்பந்தமான ஒரு காணொளியும், அதே வேளையில் வெள்ளத்தில் மூழ்குகின்ற ஒரு கோயில் சம்பந்தமான ஒரு காணொளியும் இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொளியில் பார்க்கலாம். அத்துடன் இன்றைய கருத்தோவிய பகுதியில் மரத்தால விழுந்தவனை மாடேறி மிதிக்கிறேன்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் இங்கேயும் ஒரு மாடொன்று மிதிக்குதான், அது ஒரு வித்தியாசமான மாடு. எனவே அது சம்பந்தமாக வரையப்பட்ட ஒரு கருத்தோவியம். எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி நேற்றைய நாளில் தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் மாவீரர் நாள் மிகவும் எழுச்சியாக அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. தாயகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ஐந்துக்கும் அதிகமான மாவீரர் துயிலும் இல்லங்களில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல், மழை பெய்து கொண்டே இருக்குது, கொட்டி கொண்டே இருக்குது, அதெல்லாம் எங்களுக்கு கணக்கே இல்லை என்று சொல்லி ஒவ்வொரு வருஷமும் இப்படித்தான் நடக்கும். எப்போ மாவீரர் நாளில் மழை பெய்தாலும் மக்கள் அதை வந்து கணக்கெடுக்கிறதே இல்லை. நேற்றும் அதுதான் நடந்தது. குடைகளை பிடிச்சு கொண்டு அல்லது நனைஞ்சு கொண்டே வந்து தங்களுடைய உறவுகளுக்கு வந்து அஞ்சலிகளை செலுத்தியிருந்தார்கள். நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ஐந்துக்கும் அதிகமான துயிலும் இல்லங்கள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட இடங்கள், மாவீரர் மண்டபங்கள் போன்றவற்றில் மாவீரர் நாள் நிகழ்வுகள் வந்து கடைபிடிக்கப்பட்டிருந்தன. அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டம் ஆனந்தபுரம் பச்சை புல்மோட்டை மாவீரர் துயிலும் இல்லத்தில் நேற்று முதல் முறையாக, இதுக்கு முதல் அந்த இடத்துல வந்து மாவீரர் நாள் நிகழ்வுகள் நடந்திருக்கையில் நேற்று தான் முதல் முறையாக அந்த இடத்திலும் வந்து அந்த துயிலும் இல்லத்திலும் வந்து மாவீரர் நாள் நிகழ்வுகள் கடைபிடிக்கப்பட்டிருந்தன. அதே மாதிரி இங்க பிரித்தானியால பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டு இடங்களில் மாவீரர் நாள் நிகழ்வுகள் இடம்பெறும். ஒன்று வந்து லண்டன்ல இருக்கக்கூடிய எக்ஸல் மண்டபத்தில் நிகழ்வுகள் இடம்பெற்றன. அதே போல ஆக்ஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய உலகத் தமிழர் வரலாற்று மையத்திலும் மாவீரர் நாள் நிகழ்வுகள் இடம்பெறும். நேற்று உலகத் தமிழர் வரலாற்று மையத்தில் இடம்பெற்ற மாவீரர் நாள் நிகழ்வுகளின் போது தேசிய தலைவருக்கு முதல் முதலாக அஞ்சலி செலுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவீரர் நாள் நிகழ்வு ஒன்றில் தேசிய தலைவருக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதுதான் முதல் முறை.
எனவே நேற்றைய நாளில் ஆக்ஸ்போர்ட்டில் இடம்பெற்ற மாவீரர் நாள் நிகழ்வுகளின் போது தேசிய தலைவருக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதே போல சகல ஐரோப்பிய நாடுகள், கனடா, ஆஸ்திரேலியா என்று சொல்லி சகல நாடுகளிலும் நேற்றைய நாளில் மாவீரர் நாள் நிகழ்வுகள் உணர்வுபூர்வமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளன. இராணுவத்தினர் மற்றும் போலீசாரினுடைய எந்த விதமான தலையீடும் இல்லாமல் மக்கள் சுதந்திரமான முறையில் இம்முறை மாவீரர் நாள் நிகழ்வுகளை கடைபிடிப்பதற்கு அனுமதி வழங்கியதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு நன்றி கூறப்பட்டிருக்கிறது. இந்த நன்றியை கூறினதார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். என்னென்னு சொன்னால் இதுக்கு முதல் வந்து பல்வேறு கெடுபிடிகள், போலீசாரினுடைய கெடுபிடிகள், இராணுவ கெடுபிடிகள், இராணுவம் போலீஸ் வந்து அந்த படங்களை வந்து பிடுங்கி எறிகிறது அல்லது மாவீரர்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கிற நினைவு பந்தல்களை வந்து பிடுங்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு இடைஞ்சல் இருந்தோன்னு தான் இருக்கும். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லாமல் பொதுமக்கள் வந்து நிம்மதியாக, தாயகத்தில் பொதுமக்கள் வந்து நிம்மதியாக தங்களுடைய உறவுகளை அஞ்சலி செய்வதற்கு அரசாங்கம் வழி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. எனவே அதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு நன்றி என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றியுள்ளார். இலங்கையில் தற்பொழுது மிக மோசமான காலநிலை நிலவி கொண்டு வாரது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு வந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அரசாங்க விடுமுறை. இன்றைக்கு வந்து அரசாங்க விடுமுறை. மக்கள் அனைவரையும் வீட்டில் வந்து பாதுகாப்பாக இருக்கும்படி அரசாங்கம் கூறியிருக்கிறது. பெருசாக வெளியில வரவேண்டான்னு சொல்லி, ஏன்னு சொன்னால் நாடு முழுவதுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிவப்பு எச்சரிக்கை வந்து நேற்றிரவு பதினோரு மணி அளவில் கடைசியாக வந்த எச்சரிக்கை வந்து நேற்றிரவு பதினோரு மணிக்கு வந்தது. இந்த எச்சரிக்கையில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எச்சரிக்கைகள் வந்து ஒரு நிறங்களில் வந்து குறிப்பிடப்படும். அதில் சிவப்பு நிறம், செம்மஞ்சள் நிறம், மஞ்சள், பச்சை என்று சொல்லி இருக்கும். அதில் வந்து சிவப்பு நிறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக கடுமையான ஆபத்தை குறிக்கும் சிவப்பு நிறம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மஞ்சள் நிறம் ஓரளவு ஆபத்து, மீடியமான ஆபத்து. அதுக்கு பிறகு மஞ்சள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக குறைந்த அளவு ஆபத்து. பச்சை நிறத்தில் இருந்தால் ஆபத்து இல்லை என்று சொல்லி அர்த்தம். இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குற இந்த படம் வந்து இந்த விளக்க படமும் இந்த எச்சரிக்கையும் வந்து நேற்றிரவு பதினோரு மணிக்கு விடப்பட்டது. இதில் பாருங்க, எங்கேயாவது ஒரு மஞ்சள் கலர் இருக்கான்னு சொல்லி, எங்கேயாவது ஒரு பச்சை கலர் இருக்கான்னு சொல்லி எல்லாமே வந்து சிவப்பாக தான் இருக்குது, முழுக்க சிவப்பாக தான் இருக்குது. ஆக மூன்று மாவட்டங்கள் மட்டும் செம்மஞ்சள்ல இருக்குது. அந்த மூன்று மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாத்தறை, மொனராகலை, மற்றது ஹம்பாந்தோட்டை ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கு மட்டும்தான். அங்கேயும் ஆபத்து தான், ஆனால் ஓரளவு நடுத்தர ஆபத்து என்று சொல்லப்படுகிறது. ஆனால் நாடு முழுவதுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு படமே எல்லாத்தையுமே சொல்லுது எவ்வளவு ஆபத்தான ஒரு நிலைமை இப்பொழுது இலங்கையில் இருக்குன்னு சொல்லி. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் வங்கக்கடலில் வந்து ஒரு புயல் ஒன்று உருவாகி இருக்கிறது. அதுக்கு ஒரு பேர் வைத்திருக்கிறார்கள் டித்வா என்று சொல்லி. இந்த டித்வா புயல் வந்து அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு இருந்து கொண்டிருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதே மாதிரி கடும் மழையும் வெள்ளப்பெருக்கும் இந்த புயலும் வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனி ஞாயிறு மூன்று நாளும் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மேலதிக விவரங்கள் ஏதாவது அப்டேட்டுகள் வந்தால் அல்லது புயலினுடைய தாக்கம் குறையுது, மழை குறையுதுன்னு சொன்னால் உடனுடனே வானிலை அவதானிப்பு நிலையம் அறிக்கை வெளியிடுவார்கள். நாங்களும் இங்கே செய்திகளில் வந்து பகிர்ந்து கொள்வோம். எனவே அனைத்து பகுதிகளிலும் வாழ்கின்ற அனைத்து மக்களும் வந்து மிகுந்த கவனமாக இருக்கணும், அவதானமாக இருக்கணும். இயற்கையோட வந்து விளையாடவே கூடாது. நேற்றெல்லாம் ஒரு காணொளி வெளியாகி இருந்தது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருத்தர் வந்து மோட்டார் சைக்கிளை கொண்டு போறார், வெள்ளம் பாயுது, குறுக்கால மோட்டார் சைக்கிளை போறார். அப்போ பக்கத்தில் நிற்கிறார்கள் வந்து கத்தினம் போவேண்டாம் போவேண்டாம் டேஞ்சர்னு சொல்லி, அப்படி இல்லைன்னு சொல்லி அதை இந்த இடத்துல நாங்கள் எங்களுடைய வீரத்தை காட்டணுமா? அப்படி இல்லையேன்னு வீரத்தை காட்டுறேன்னு பாருன்னு சொல்லி மோட்டார் சைக்கிளில் போயிட்டு அந்த மோட்டார் சைக்கிள் அப்படியே அடிச்சு கொண்டு போயிட்டு தவிர வெள்ளத்தில் அடிபட்டு கொண்டு போயிட்டார். இப்படியான ஒரு காணொலி வந்து நேற்று சமூக வலைதளங்களில் பரவினது. எனவே இப்படியான ஆபத்தான வேலைகளில் வந்து யாருமே ஈடுபட வேண்டாம். உங்களுடைய வீரத்தை வந்து யாருக்குமே காட்ட வேண்டாம். யார் கேட்டது காட்ட சொல்லி காட்டவே வேண்டாம். அப்படியே நீங்கள் வீரம் காட்டுறதா இருந்தாலும் திங்கட்கிழமைக்கு பிறகு காட்டுங்கோ, ரெண்டு நாள் பொறுத்திருந்து கூட திங்கட்கிழமை பிறகு காட்டுங்கோ. எனவே எல்லோருமே வந்து பாதுகாப்பாக இருக்கணும்ன்றதான் எங்களுடைய ஒரு பணிவான வேண்டுகோள். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இடத்துல வந்து மண் சரிவு ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அந்த மண் சரிவில் வந்து ஒரு ஆள் அற்றுந்தப்புல தப்பி இருக்கிறார். அதாவது அவர் வந்து தன்னுடைய வாகனத்தில் வந்தொன்று கேட்குள்ள, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க, வாகனத்தில் வந்தொன்று கேட்குள்ள வாகனத்துக்கு மேலே மண் சரிஞ்சு விழுந்துட்டுது. ஆனால் எப்படியோ அதிலிருந்து தப்பி இழுத்து கொண்டு வந்துட்டார். வாகனம் எல்லாம் உடைஞ்சு பாருங்க இவ்வளோ மண்ணோட வந்து கொண்டிருக்காருன்னு சொல்லி. அப்படி இருந்தும் கூட தைரியத்தோட வாகனத்தை, அதுவும் ரோட்டு கூட வளைவான ரோட்டு, ஆபத்தான ரோட்டு, ஒரு மாதிரி வாகனத்தையும் கொண்டு இங்கால வந்துட்டார். இப்படியான ஒரு சம்பவம் நேற்று பதிவாகி இருக்கிறது. அதுக்கு பிறகு இப்போ நீங்க பார்க்குற இந்த காணொலி பாருங்க, ஒரு கோயில் வந்து எப்படி வெள்ளத்துல வந்து மூழ்குதுன்னு சொல்லி. இது வந்து கதிர்காமத்தில் எடுக்கப்பட்டது, செல்ல கதிர்காமத்தில் எடுக்கப்பட்ட காணொலி. இப்படியாக நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னா கடுமையான வெள்ளம், கடும் மழை, அதே மாதிரி டித்வா புயல் என்று சொல்லி ஒரு புயல் இஞ்சால இப்படியாக மோசமான காலநிலை நிலவுகிறது. வன்னியில பார்த்தீங்கன்னு சொன்னா வன்னி பெருநிலப்பரப்பில் உங்களுக்கு தெரியும் ஏராளமான குளங்கள் இருக்கின்றன. எல்லா குளங்களுமே வந்து நிரம்பி வழிவதாக சொல்லப்படுகிறது. எனவே அந்த குளத்தண்ணி பாயிர அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய மக்கள் வந்து மிகவும் அவதானமாக இருக்கணும். தண்ணியினுடைய மட்டம் அதிகரிக்கும் என்று சொன்னால் வெள்ளத்தினுடைய அளவை வந்து அவதானிச்சு கொண்டிருக்கிறது நல்லம். எனவே சுருக்கமாக சொல்ல போனால் அனைத்து மக்களும் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். திரும்பவும் ஒரு தடவை சொல்றேன், தயவு செய்து இயற்கையோட நாங்கள் விளையாடவே வேண்டாம். இது வீரம் காட்டும் நேரம் அல்ல. எனவே எல்லோருமே அவதானமாக இருப்போம். அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம், ஒரு மரம் ஒன்று இருக்குது. அந்த மரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது எக்கனாமிக் கிரைசிஸ் என்று சொல்லி, பொருளாதார பிரச்சனை என்று சொல்லி. அப்போ பொருளாதார பிரச்சனை என்று சொல்லப்படுற ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்திலிருந்து ஒரு சாதாரண குடிமகன் பொத்தண்டு கீழே விழுகிறார், அதான் மரத்தால் விழுகிறார். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய மாடு ஒன்று வந்து நிற்கிது. அதில் எழுதப்பட்டிருக்கிறது எக்ஸ்ட்ரீம் வெதர் என்று சொல்லி, அதாவது மோசமான கடுமையான காலநிலை என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். அந்த மாடு வந்து மரத்தால் விழுந்தவனை மாடேறி மிதிக்கிறேன்னு சொல்றது தானே, அந்த மாடு தான் இந்த மாடு. ஆனால் இது சாதாரண மாடு இல்லை, பெட்டிய கொம்புகளெல்லாம் வச்சா பெட்டிய இரும மாடு, கொம்பெல்லாம் பயங்கர கூராக இருக்குது, குத்தி கிளிக்கும் மாதிரி கிடக்குது. இதுதான் சொல்றது மரத்தால் விழுந்தவனை வந்து மாடேறி மிதிக்கிறேன்னு சொல்லி. ஏற்கனவே மக்கள் வந்து கடுமையான பொருளாதார பிரச்சனையில் இருக்கும்போது இந்த மாதிரி மோசமான காலநிலையால் வந்து பாதிப்புகள் வர்றது வந்து உண்மையில தாங்கிக் கொள்ளவே முடியாது.
எனவே அரசாங்கம் உரிய உதவிகளையும் நிவாரணங்களையும் வழங்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.